எல்லா நல் உள்ளங்களுக்கும் land sale no broker charge சேனலின் இனிய வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது மறவன் மடம் கிரேஸ் நகரை ஒட்டியுள்ள அறுபத்தஞ்சி சென்ட் மனை. இது Thootukudi திருநெல்வேலி ஹைவேலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. அதாவது தட்டாபுர விளக்கிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துலேயே அமைஞ்சிருக்குது. முப்பது அடி சாலையில் முப்பது அடி பாதை போகுது. அதில் நல்ல முகப்பு உள்ள அறுபத்தஞ்சி சென்ட் இடம். அந்த இடம்தான் இது. பாதையை பாருங்கள், முப்பது அடி பாதை. மனையை சுற்றிலுமே இந்த கல், பெரிய கல் நட்டிருக்கிறாங்க. நடுவில் உள்ளது பாதை தான். இடது பக்கம் உள்ளது மனை. அறுபத்தஞ்சி சென்ட்டு. சென்டோட விலையை கமெண்ட்ஸில் கேளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதுதான் கிரேஸ் நகர் ஒட்டிய லேஅவுட்டு. ஹைவே இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். கிரேஸ் நகர் ஹைவே ஒட்டி இருக்குது. அது முடிகிற இடத்துல தான் இந்த சைட்டு இருக்குது. பக்கத்தில் வீனஸ் கம்பெனியோட பேக் சைடு, அது பக்கத்துலேயே இந்த மனை அமைஞ்சிருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற இடம்தான். இது வரைக்கும் அறுபத்தோரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதையும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். அந்த ஹைவேலேயே பாருங்கள், ரோடு தெரியும், வண்டிலாம் போகுது. Venus company back side, Amrita ஸ்கூலில் பேக் சைட்லேருந்து இங்கேருந்து பக்கம்தான். கிரேஸ் நகர் முடிஞ்சிச்சுன்னா இதுலேருந்து ரோடு உங்களுக்கு கிடச்சிருவாங்க. இது இதுதான் மனை. இந்த ரோடு தெரியுது பாருங்கள்.
இடம் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் கேளுங்க, விலையை சொல்லுகிறேன். உங்கள் ஆதரவுக்கு நன்றி, வணக்கம்.